ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. நிலக்கரி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கினை விசாரிப்பதற்கென மகளிர் காவல்துறை அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வுக் குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தியுள்ளது. தேசிய சிறார் விருது தமக்கு வழங்கப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று தமிழகத்தைச் சேர்ந்த ஜனனி நாராயணன் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார் ரெட்டி சதம் அடித்தார். இனி விரிவான செய்திகள். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இன்று காலை பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த அன்னாரது உடல் நிகம்போத் காட் பகுதிக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இதன் பின்னர் இறுதிச் சடங்குகள் முழு அரசு மரியாதையுடன் நடைபெற்றன. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியாகாந்தி, மத்திய அமைச்சர்கள், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் உட்பட பலர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். பூட்டான் அரசர் திரு ஜிக்மே கேசார் நம்கைல் வாங்சுக் மற்றும் மொரீஷியஸ் வெளியுறவு அமைச்சர் திரு மணீஷ் கோபின் உள்ளிட்டோரும் மன்மோகன் சிங்கிற்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து துப்பாக்கி குண்டுகள் முழங்க அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கிற்கு உரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிஜேபி செய்தித் தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமிட்ட மன்மோகன் சிங்கிற்கு நினைவகம் அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்த விவரங்கள் காங்கிரஸ் கட்சியிடமும் தெரிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இவ்விவகாரத்தை திட்டமிட்டு காங்கிரஸ் அரசியலாக்குவதாகவும் திரு சுதான்ஷு திரிவேதி குற்றம் சாட்டினார். நிலக்கரி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த நிதியாண்டில் நிலக்கரி உற்பத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு மில்லியன் டன் அளவிற்கு அதிகரித்துள்ளதாக சுரங்கத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது அதற்கு முந்தைய நிதி ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பதினோரு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம் அதிகம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று மில்லியன் டன் நிலக்கரி விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் வடகிழக்கு மாநிலங்களில் வன்முறை சம்பவங்கள் வெகுவாக குறைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. அமைதியை நிலைநிறுத்துவதற்காக பனிரண்டுக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. போடோ அமைதி ஒப்பந்தமும் இதில் அடங்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்துள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கினை விசாரிப்பதற்கென காவல்துறையைச் சேர்ந்த மகளிர் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வுக் குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வழக்கினை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுக்களை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு லட்சுமி நாராயணன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. அண்ணாநகர் துணை ஆணையர் சிநேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஐமான் ஜமால், சேலம் துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் அடங்கிய குழு இந்த விசாரணையை மேற்கொள்ளும் என்று அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்விக் கட்டணம் உட்பட எவ்வித கட்டணமும் வசூலிக்காமல் சம்பந்தப்பட்ட மாணவி படிப்பை தொடர்ந்து முடிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ள நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி முக்கிய தகவல்களை பகிர்ந்தது குறித்து சென்னை காவல்துறை ஆணையருக்கு எதிராக தேவைப்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே அண்ணா பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி இன்று ஆய்வு மேற்கொண்டார். இந்தியா நேபாளம் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சியில் பங்கேற்பதற்காக இந்திய ராணுவத்தினர் இன்று நேபாளம் புறப்பட்டுச் சென்றனர். இந்த கூட்டு ராணுவ பயிற்சி வரும் செவ்வாய்க்கிழமை தொடங்கி அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த கூட்டு ராணுவ பயிற்சியில் பேரிடர் மீட்பு, வனப்பகுதி போர் பயிற்சி போன்றவை இடம்பெறும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சென்னையில் அக்கட்சியினர் பங்கேற்ற அமைதிப் பேரணி நடைபெற்றது. இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ் திரைப்படங்களில் தனித்திறமையுடன் முத்திரை பதித்த விஜயகாந்த் அரசியலிலும் தவிர்க்க இயலாத ஆளுமையாக விளங்கியதாக புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில், மாசற்ற மனதிற்கும் தூய அன்பிற்கும் சொந்தக்காரராக விளங்கிய விஜயகாந்த் மண்ணை விட்டு மறைந்தாலும் நமது நெஞ்சங்களில் வாழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்தியில், உயரிய மனிதநேய பண்புகளாலும் ஈகை பெருங்குணத்தாலும் தமிழக மக்களின் பேரன்பை பெற்றவர் விஜயகாந்த் என்று கூறியுள்ள அவர், பொது வாழ்வில் அவர் படைத்த சாதனைகளை இந்நாளில் நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய சிறார் விருது தமக்கு வழங்கப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று தமிழகத்தைச் சேர்ந்த ஜனனி நாராயணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், இந்த விருது தமக்கு கூடுதல் பொறுப்பினை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார்.
என் பேரு ஜனனி நாராயணன். நான் வந்து ஒன்பதாம் வகுப்புல படிக்கிறேன். நான் வந்து ஹரிகதாக்காக ஆர்ட் அண்ட் கல்ச்சர் செக்டார்ல பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் அவார்ட் வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. இது வந்து ஒரு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியோட வருது. நான் இந்த அவார்டுக்கு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி நான் நிறைய படிக்கணும், நிறைய கத்துக்கணும், இன்னும் நிறைய பர்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த அவார்ட் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னோட குரு ஸ்ரீமதி விசாகா ஹரிக்கு என்னோட நன்றியை நான் வந்து தெரிவித்துக்கிறேன். எனக்கு ஆறு வயசு இருக்கும் போதுல இருந்தே ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காங்க. அவளோட வீடியோ பார்த்துதான் நான் வந்து ஹரிகதை சொல்லவே ஆரம்பிச்சேன் ஆறு வயசுல. அதனால என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஸ்ரீமதி விசாகா ஹரி மேமோட விஜயஸ்ரீ ஸ்கூல் ஆஃப் ஹரிகதால தான் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கேன். நிறைய விஷயம் கத்துக்கிறேன். அதனால நான் மேலும் மேலும் நிறைய ஹரிகதா பர்ஃபார்மன்சஸ் பண்ணி என்னோட ஸ்கூலுக்கும் நிறைய பெருமைகள்லாம் சேர்த்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கி நிறைய கத்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
இந்த விருது தமக்கு ஊக்கத்தை அளித்துள்ளதாகவும் ஜனனி நாராயணன் தெரிவித்தார்.
என்னோட பேரண்ட்ஸும் வந்து எனக்கு முதல்ல இருந்தே இந்த ஃபீல்டுல ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. இந்த அவார்ட் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிஜமாவே நான் பிரசிடென்ட் கிட்ட எல்லாம் அந்த மாதிரி அவார்டு வாங்குவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு அவார்டு இன்ஸ்டிடியூட் பண்ணதுக்கே நான் ஒரு பெரிய thank you சொல்லணும். கவர்மெண்டே எவ்வளவு அப்ஜெக்டிவா அந்த மாதிரி இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் இருந்திருக்கு. எவ்வளவு பெரிய அவார்டு, எவ்வளவு ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடியதா இருக்கு இந்த அவார்டு அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்போ இந்த பால் புரஸ்கார் கிடைச்சதுல எனக்கு இன்னும் நிறைய ஊக்கத்தோட இன்னும் ஒரு நல்ல பர்சியூ பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
பஞ்சாப் மாநிலத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்த எட்டு பேரின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிதி உதவி வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள பிரதமர், இந்த விபத்து தமக்கு மிகுந்த மனவேதனையை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார் ரெட்டி சதம் அடித்தார். மெல்போர்னில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான இன்று ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து நான்கு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை ஆடிவரும் இந்தியா ஆட்டநேர இறுதியில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஐம்பத்து எட்டு ரன் எடுத்துள்ளது. நிதிஷ்குமார் ரெட்டி அபாரமாக ஆடி நூற்று ஐந்து ரன்னுடனும் முகமது சிராஜ் இரண்டு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். உலக ரேபிட் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி ஆடவர் பிரிவிலும் ஹரிகா துரோணவல்லி மற்றும் கொனேரு ஹம்பி மகளிர் பிரிவிலும் முதலிடத்தில் உள்ளனர்.
நியூயார்க்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் அர்ஜுன் எரிகேசி ஏழு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். ஹரிகா துரோணவல்லி மற்றும் கொனேரி ஹம்பி தலா ஆறரை புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளனர். அகமதாபாத் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் பட்டம் வென்றார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டி இன்று ரூர்கேலாவில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. நிலக்கரி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கினை விசாரிப்பதற்கென மகளிர் காவல்துறை அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வுக் குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்படுத்தியுள்ளது. தேசிய சிறார் விருது தமக்கு வழங்கப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று தமிழகத்தைச் சேர்ந்த ஜனனி நாராயணன் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார் ரெட்டி சதம் அடித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.